உங்கள் வீட்டிற்குள் வர கடவுள் கேட்கும் மூன்று கேள்வி ஒரு ஊரில் குமரன் தன் தாய் தந்தையுடன் வசித்து வந்தான் அப்பொழுது அவன் வீட்டின் முன் மூன்று வயதானவர்கள் வந்து உள்ளே வரலாமா என்று கேட்டனர் அவர் தந்தை வாருங்கள் என்றார் நாங்கள் மூவரும் ஒன்றாக வர முடியாது யாராவது ஒருவர் தான் வர முடியும் என் பெயர் பணம் இவர் பெயர் வெற்றி இவர் பெயர் அன்பு எங்கள் மூவரில் ஒருவர் தான் ஒரு வீட்டிற்குள் செல்ல முடியும் எங்கள் மூவரில் உங்களுக்கு யார் வேண்டுமோ அவரை அழைத்து கொள்ளுங்கள் என்றார் பணம் எனப்படுபவர் குமரின் தந்தை வெற்றியை அழைக்கலாம் நாம் எந்த வேலையை செய்தாலும் அதில் வெற்றி அடையலாம் என்றார் ஆனால் குமரனோ அப்பா பணத்தையே உள்ளே அழைக்கலாம் நம்மிடம் பணம் சேர்ந்துவிட்டால் வெற்றி உட்பட எல்லாத்தையும் வாங்கலாம் என்றார் ஆனால் குமரின் தாயோ வேண்டாம் அன்பையே அழைக்கலாம் அன்புதான் முக்கியம் என்றாள் பின் மூவரும் அன்பு உள்ளே வரட்டும் என்றனர் அன்பு உள்ளே வர அவரை தொடர்ந்து வெற்றியும் பணமும் கூட உள்ளே நுழைந்தனர் குமரனின் அம்மா அன்பை மட்டும்தானே உள்ளே அழைத்தோம் என்றார் அன்பு சொன்னார் நீங்கள் பணத்தையோ வெற்றியையோ அழைத்திருந்தால் மற்ற இருவரும் வெளியே நின்றிருப்போம் ஆனால் அன்பான என்னை வர சொன்னதால் நான் இருக்கும் இடத்தில்தான் பணமும் வெற்றியும் இருக்கும் ஆகவே அவர்களும் உள்ளே வந்துவிட்டனர் என்று கூறினர் அன்பு உள்ளம் இருந்தால் நம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும் அன்பே சிவம் அன்பே முக்கியம் இதையே வள்ளுவர் கூறுகிறார் அன்பில் வழியே துயிர் நிலை அக்திலாருக்கு என்புதோல் ஓர்த்த உடம்பு அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும் இல்லையேல் அது வெறும் எலும்பு தோல் போர்த்திய வெறும் உடலாகும் சுருங்கச் சொன்னால் அன்பு மனம் கொண்டவர்களே மனிதர்கள் ஆவார் கதை சிறியதாக இருந்தாலும் இதனுடைய அர்த்தம் மிக பெரியதுங்க இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ